ஜாமீனில் வெளியே வந்த arvind kejriwal முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக ட்விஸ்ட் கொடுத்துள்ளார். கெஜ்ரிவால் பதவி விலகினால் டெல்லியின் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கடந்த மார்ச் மாதம் கைது செய்து திகார் சிறையில் அடைத்தது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்தார் arvind kejriwal. இதன் பின்னர் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மீண்டும் ஜாமீன் கிடைத்தது. இதையடுத்து ஜாமீனில் வெளியே வந்த பிறகு ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தில் நடந்த அவசர ஆலோசனை கூட்டத்தில் பேசிய கெஜ்ரிவால் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதாகவும் மீண்டும் மக்கள் மன்றத்தில் வெற்றி பெற்றால் மட்டுமே முதல்வர் நாற்காலியில் அமருவேன் என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு லோக்பால் மசோதாவை சட்டப்பேரவையில் நிறைவேற்ற முடியாத காரணத்தால் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் முதல்வர் பதவியில் இருந்து விலகியிருந்தேன் என்பது உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும் என்றும் எனக்கு பதவியை விட கொள்கையே முக்கியம் என்றும் arvind kejriwal பேசியுள்ளார். மேலும் பேசிய அவர், அதிகாரத்தை பிடிப்பதற்காக மட்டுமே அரசியலுக்கு வரவில்லை, என்றுமே முதல்வர் நாற்காலிக்கு நான் ஆசைப்பட்டதில்லை, எனக்கு நீதிமன்றத்தில் நியாயம் கிடைத்துவிட்டது, இப்போது மக்களை சந்தித்து அவர்கள் என்னை நேர்மையான மனிதன் என்று தீர்ப்பு வழங்கும் வரை முதல்வர் இருக்கையில் அமரமாட்டேன் என்று கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சிக்கு கிடைத்த தோல்வியை தொடர்ந்து arvind kejriwal இந்த முடிவெடுத்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. ராஜினாமா செய்யப்போவதாக கெஜ்ரிவால் நாடகம் நடத்துவதாக பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர். arvind kejriwal தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யும் பட்சத்தில் டெல்லியின் அடுத்த முதல்வராக கெஜ்ரிவால் சிறையில் இருக்கும் போது அரசின் முக்கிய பொறுப்புகளை கவனித்து வந்த பெண் அமைச்சரான ஆதிஷி முதல்வராக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அல்லது அமைச்சர்களாக இருக்கும் கோபால் ராய், இம்ரான் ஹுசைன், கைலாஷ் கெலாட், சௌரவ் பரத்வாஜ் ஆகியோர் ரேஸில் இருப்பதாக கெஜ்ரிவாலுக்கு நெருக்கமான வட்டாரத்தினர் தெரிவிக்கின்றனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.